இந்த வாரம் இந்தியா முழுக்க பல பிரச்சனைகளையும் சிக்கலையும் உருவாக்கி மேல மேல கலவரத்தையும் அமைதியின்மையும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு மத்திய அரசோட இறைச்சிக்காக மாடுகளை விற்பதற்கான தடை உத்தரவு. சென்னையில் இருக்க ஐஐடி கேம்பஸ்ல போன ஞாயிற்றுக்கிழமை நைட்டு முற்போக்கு மாணவர் அமைப்பை சேர்ந்த மாணவர்கள் மாட்டிறைச்சி விருந்து வச்சிருக்காங்க. இந்த விருந்துல கிட்டத்தட்ட 60 பேர் கலந்துகிட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தரான கேரளாவை சேர்ந்த சூரஜ் ராஜகோபாலன்ற மாணவரை செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் ஐஐடி கேம்பஸ்லயே வலதுசாரி சிந்தனையுள்ள மாணவர்கள் தாக்கியிருக்காங்க. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு பல மாணவர்கள் இயக்கமும் அமைப்பும் தொடர்ந்து ஐஐடியை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இதை பார்த்து கொதித்து எழுந்த கேரள மாநில முதல்வர் பினராயி விஜயன், மாட்டிறைச்சி சாப்பிட்டதுக்காக கேரள மாணவர் தாக்கப்பட்டதை வன்மையா கண்டிக்கிறேன், இந்த விவகாரம் தொடர்பா தமிழக மாநில அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு தெரிவிச்சிருக்காரு. ஒரு கேரள மாணவன் தாக்கப்பட்டதை கேரள சிஎம் கண்டிக்கிறாரு. இதை மாதிரி தமிழ்நாட்டில் நடந்திருந்தா குண்டர் சட்டம் தான். கடந்த 21ஆம் தேதி சென்னை மெரினா கடற்கரையில முள்ளிவாய்க்காலில் கொல்லப்பட்ட தமிழர்களுக்காக நினைவேந்தல் நிகழ்ச்சியை may 17 இயக்கம் நடத்த திட்டமிட்டிருந்தாங்கல்ல. ஆனா தமிழக அரசு கூட இந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி மறுத்திருந்தாங்கல்ல. அதுல தமிழக அரசோட தடையை மீறி நினைவேந்தல் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த may 17 இயக்கத்தோட thirumurugan gandhi, தமிழர் விடியல் கட்சி டைசன், இளமாறன், அருண்குமார் ஆகியோர் கைது செய்யப்பட்டாங்க. அவங்க மீது குண்டர் சட்டம் போட்டிருக்கு தமிழக அரசு. இதுக்கு பலரும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்க நிலையில திராவிடர் கழகத்தோட தலைவர் கி வீரமணி may 17 இயக்கத்தோட thirumurugan gandhi போன்ற 4 பேரை கைது செய்து குண்டர் சட்டத்துல போட்டிருக்கிறது அடக்குமுறையின் உச்சம்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அரசு விமர்சிக்கிற அறப்போராளிகளை அடக்க அடக்குமுறை சட்டங்களை ஏவுறது சட்டத்தை தவறா பயன்படுத்துற செயல். அவர்கள் ஒன்றும் சமூக விரோதிகள் இல்லை, எனவே அவங்கள உடனடியாக விடுதலை செய்யணும்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் சொல்ல வேண்டியவங்க சொல்ல வேண்டிய இடத்துல சொன்னாதானே நடக்கும். கூவாத்தூர்ல கூட்டம் போடுற கூட்டத்துக்கும் வெளிநாடு டூர்ல ஹீரோயின் கூட போட்டோ எடுக்கிறவருக்கும் நம்ம கஷ்டமும் வேதனையும் எப்படி புரியும்னு மக்கள் புலம்புறாங்க.